ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய SPB Silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம SPB சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அழகழகான தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸில் poly cotton sarees வந்து இப்போ நிறையா கொண்டு வந்திருக்காங்க. poly cotton பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. செம அட்டகாசமான கலர்ஃபுல்லாக கலெக்ஷன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சின்ன ஒரு பார்டராகவும் நல்லா ஒரு பிரிண்டட் வந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதில் கலர் கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருந்துச்சு. அந்த அக்கா ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க பாருங்கள், செம்ம கலருங்க. நல்லா ஒரு ப்ளூ கலரில் பிங்க் கலரில் நல்லா ஒரு பல்லுவோட சூப்பராக வந்துச்சு. இது நல்லா மடிப்பு வருமாங்க்கான்னு கேட்டேன். ஓ தாராளமாக மடிப்பு வரும்னு சொல்லிட்டு ஸ்பாட்லேயே அந்த அக்கா வச்சு காமிச்சு பாருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு நம்ம சிரமப்பட்டுலாம் மடிப்பு வைக்கவே வேண்டாம், அவ்வளோ அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் நம்ம வேர் பண்ணாலுமே அப்படின்னு சொன்னாங்க. இது நம்ம ஷாப்போட ஃபாஸ்ட் மூவிங். இந்த கலெக்ஷன்ஸ் வந்தால் டக்கு டக்கு டக்குன்னு முடிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னாங்க. அப்படியாங்க்கா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பாட்லேயே வந்து எடுத்து காமிச்சாங்கன்னு பாருங்களேன், அருமையாக இருக்கும். இந்த சேலை நம்ம நின்றுனா நிற்கும், உட்காருனா உட்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆன்லைன் புக்கிங் வந்து போட்டுக்கலாம். கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸுங்க, கிட்டத்தட்ட ஒரு 30-40 கலரே இருக்குன்னு சொன்னாங்க. வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த பாருங்கள், பிளாக்ல அந்த மான் போட்ட லோகோவோட செம்மையாக இருந்துச்சு. ப்ளவுஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடையே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் வந்து வீடியோ கால் மூலமாக வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே வந்து அஃபோர்டபுளான ரேட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 600 700க்குள்ளேயே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வந்துடும். அருமையாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். coimbatore பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 693 ரூபாங்க எக்ஸாக்டாக இதோட ப்ரைஸ் வந்து இதுதான். மியூசிக்கோட கலர் காம்பினேஷன் கலர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அப்படியே பாருங்கள்.
தொட்டி சாரீஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கங்க. அதுவும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் தொட்டி சாரீக்குன்னு தனி ஃபேன்ஸே இருக்காங்க. பட்டு டைப்பில் நீங்கள் பார்க்கணுன்னாலும் இருக்கும். அதெல்லாமே 300 ரூபாயிலேருந்தே கிடைக்கும். பட்டு மாதிரி 300 ரூபா மாதிரில ரேட்டில் வந்து வேணும், ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுவும் உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த தறியிலேருந்து வரக்கூடிய புடவைகள் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயே வந்து கொடுத்துட்ருக்காங்க. Tissue, softy, digital cotton, mixed cotton, Manipuri cotton அப்படி சொல்லிட்டு வெரைட்டி ஆஃப் காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். எல்லாமே 599 மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது விசிறி பேட்டர்னில். இந்த மாதிரி நிறையா அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் வழியாக கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் தனியாக ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ கொடுத்து வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமோட ஐடி பார்த்திங்கன்னா Kani World 2023 தான் நம்மளோட ஐடி. ஃபாலோ கொடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரெகுலராகவே நிறையா அப்டேட்ஸ் அதுலேயும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு காட்டன் தான். இந்த மார்பிள் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ரா சில்க் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. இது வந்து மடிப்பும் நல்லா நிற்கும், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாமல் நல்லா இருந்துச்சு. திக்னஸான ஒரு சாரியாக வந்து கொடுத்துருந்தாங்க. நிறையா ஆஃபர் போட்டிருக்காங்க நம்ம ஷாப்பில். இது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோலலாம் உங்களுக்கு 50% ஃப்ளாட் 50ல் நிறைய உங்களுக்கு வந்து பார்ட்டி வேர் சாரீஸ் போட்டிருக்காங்க. அதை அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். நம்ம ஷாப்பில் இருந்து எதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. பை.